வாழ்ந்த சமுதாயம். தீயவருடைய கரங்களில் வெளியே இருந்து வந்த ஒரு நபர் மக்காவை கைப்பற்றிவிட முடியாது என்கிற நம்பிக்கை இருந்தது. அதன் காரணமாக பல பேர் வந்து ரசூல்லாவை நம்புறதிலிருந்து காலம் தாழ்த்தினாங்க. என்னைக்கு இந்த முகமது அவர்கள் காபாவை கைப்பற்றுகிறாரோ அப்போதைக்கு இவர் அல்லாஹ் அனுப்பின தூதர் தான் அப்படிங்கிறத ஏத்துக்கலான்னு பல பேர் காத்திருந்தாங்க. நபிகளாருடைய மக்கா வெற்றிக்கு பிறகு ஏராளமான நபர்கள் அவங்க சமூகத்தோட வந்து அவங்க குலத்தாரோட வந்து பல பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இப்படியாக ஒரு பெரிய கூட்டம் அபு சுஃபியானெல்லாம் அந்த மக்கா வெற்றி நேரத்திலேயே அவங்க இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டாங்க. இப்படி பெரிய படை இருக்கிறது, அதனால நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எதிரி படைகளை நம்ம ஈஸியா தோற்கடிச்சிடலாம் அப்படின்னு அந்த எதிரிகளை இழிவாக கருதுகிற ஒரு சூழல், தன்னை பற்றிய ஒரு மிகை மதிப்பீடு, நாம ஜெயிச்சிடலாம் பலமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல். இந்த சிந்தனை ஒரு சஹாபாக்களுக்கு வந்த நேரத்திலையும் கூட அல்லாஹ் அவங்கள புறமுதுகு காட்டி ஓடச் செய்து ஒரு பாடம் கற்பிக்கிறான். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நமக்கும் அல்லாஹ் இது போன்ற பாடங்களை கற்பிப்பான். நம்ம அந்த பாடங்களுக்குள்ள போகாம நம்ம சரியான முறையில இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம கிட்ட எவ்வளவு பெரிய ஆற்றல் இருந்தாலும் நம்ம அதையெல்லாம் பெரிய அளவுக்கு பொருட்படுத்தாமல் நம்முடைய வாழ்க்கையை இலகுவாக வாழக்கூடிய நபராக நாம் இருக்கணும். இங்க இன்னொரு செய்தியை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். சஹாபாக்கள் தங்களை பத்தி ஒரு மிகை மதிப்பீடு வச்சிருந்தாங்க. உண்மையில அவங்கள்ட்ட படை இருந்துச்சு. சஹாபாக்களுடைய படை உண்மையிலேயே பலமாகத்தான் இருந்தாங்க. அவங்க பலவீனமாக இருந்து நம்ம ஜெயிச்சிருவோம், எதிரிகள் நம்ம பலவீனமா தான் இருப்போம், இருந்தாலும் எதிரிகளை எல்லாம் அழிச்சிடலாம் அப்படின்னு இழிவா நினைக்கல. தங்கள்கிட்ட உண்மையிலேயே பலம் இருந்துச்சு. பலம் இருக்க போய் அதுதான் அவங்களுக்கு சிந்தனை ஏற்படுத்துச்சு. அப்போ இது போல நம்ம ஒரு நபரை இழிவாக கருதுகிறோம். எப்படி கருதுவோம்? என்கிட்ட நல்ல படிப்பு இருக்கு அப்படிங்கிறத வச்சு படிக்காதவர் இழிவாக கருதுவோம். உண்மையில நம்ம கிட்ட படிப்பு இருக்கலாம், நம்ம கிட்ட உண்மையிலேயே பொருளாதாரம் இருக்கலாம், உண்மையிலேயே நமக்கு செல்வாக்கு இருக்கலாம், உண்மையிலேயே நமக்கு அறிவு இருக்கலாம், அவர்கிட்ட இல்லாமலும் இருக்கலாம். இருக்குங்கிறத வச்சு நம்ம இன்னொரு நபரை இழிவாக கருதினால் அல்லாஹ் நிச்சயமாக நம்மை இழிவுபடுத்துவான். இந்த ஒரு பாடத்தை, இந்த ஒரு செய்தி இல்லை, இது மாதிரி ஏராளமான செய்திகளை மார்க்கம் சொல்லுகிறது. நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்தை வச்சு இல்லாத நபரை இழிவா பார்த்தா உண்மையிலே எது இருந்தாலும் சரி அல்லாஹ் இழிவுபடுத்துவான். பல செய்திகளை பார்க்கலாம். சைத்தான் எடுத்துக்காங்க, சைத்தானுக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான், நீ வந்து ஆதமுக்கு சஜிதா செய் அப்படின்னு கட்டளை இடும்போது சைத்தான் மறுக்கிறான். எதை வச்சு மறுத்தான்? அல்லாஹ் நீ சைத்தான நீ வந்து என்ன நெருப்பால படைச்ச, ஆதம ஒரு களிமண்ணால படைச்ச. நெருப்பு பவரானதா களிமண் உயர்ந்ததா? நெருப்பு தான் உயர்ந்தது. அப்போ நான் எப்படி ஆதமுக்கு அடிபணிய முடியும்? நாம் எப்படி ஆதமுக்கு சஜிதா செய்ய முடியும்? சைத்தானுடைய வாதத்தை பாருங்க. உண்மையிலேயே நெருப்பால படைச்ச சிறப்பு சைத்தானுக்கு இருக்கிறது. அவன் இல்லாத ஒண்ணை வச்சு தன்னை விட ஆதம் தான் பெருசா அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் கூட நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லல சைத்தான். தனக்கு அல்லாஹ் என்ன சிறப்பை கொடுத்திருந்தானோ அதை வச்சுதான் பேசுறான். யாரெல்லாம் என்ன நெருப்பால படைச்ச, நான் தானே சிறந்தவன். உண்மையிலே அந்த அந்தஸ்து அந்த சிறப்பு சைத்தானுக்கு இருந்தது. இருப்பதை வச்சுதான் பேசணும் சைத்தான். ஆனா இன்னைக்கு சைத்தான் நெருப்பால படைக்கப்பட்ட சைத்தான், களிமண்ணால படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இந்த ரெண்டு பேர்ல யார் சிறந்தவர்னு கேட்டா இப்ப இருக்கிற 2 வயது 3 வயது குழந்தையை சொல்லுவோம், ஆதம் அவர்கள் தான் சிறந்தவர்கள். நெருப்பால படைக்கப்பட்ட சிறப்பு இருந்துச்சு, அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியல. அதை வைத்து பெருமை அடித்தான். அதை வைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இழிவாக கருதினான். அதன் காரணமாகவே உலகம் அழிகிற காலம் வரைக்கும் சைத்தானை அல்லாஹ் இழிவுபடுத்தி விட்டான். உண்மையிலே நெருப்பால படைக்கப்பட்டது சிறப்பா இல்லையா? எவ்வளவு பெரிய சிறப்பு! அப்படிப்பட்ட சிறப்பு கொடுக்கப்பட்டும் கூட இன்றைக்கு உலகத்துல யாராவது நெருப்பால படைக்கப்பட்ட சைத்தான் தான் சிறப்பு அப்படின்னு யாரும் சொல்லுவோமா? யாரும் சொல்ல மாட்டோம். களிமண்ணாலேயே படைக்கப்பட்டு இருக்கட்டுமே, ஆதம் அவர்கள் தான் சிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஒரு நபருக்கு உண்மையிலே சிறப்பு வழங்கப்பட்டிருக்கும். சிறப்பு வழங்கப்பட்டிருக்கிற நபர் அதை வைத்து புரிந்து கொள்ளாமல், அதை வைத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல், நான் சிறந்தவன் மற்றவன் தாழ்ந்தவன் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சா அந்த சிறப்பை வச்சியே அல்லாஹ் அழிப்பான். சைத்தான் மட்டும் இல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு எடுத்துக்காங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கொலை குற்றவாளியாக ஃபிரௌனுடைய சமுதாயத்தால் தேடப்படுகிற ஒரு நபர். அவங்க வேற ஊருக்கு ஃபிரௌனுடைய சமுதாயத்தை சார்ந்த ஒரு நபரை அடிக்கிறாங்க, அவன் மரணித்து விடுகிறான். அதன் பிறகு வேற ஊருக்கு போறாங்க, குடும்பத்தோடு வாழ்றாங்க. மறுபடியும் அல்லாஹ் துவா என்கிற பள்ளத்தாக்கில் சந்திக்கிறான், பேசுகிறான். நீங்க நேரா ஃபிரௌனுடைய சபைக்கு போய் அல்லாஹ்வைத்தான் வணங்கணும் ஒரு கட்டளையை சொல்லுங்க, இஸ்ரவேல் மக்களை விடுதலை பண்ணுமாறு ஃபிரௌனுக்கு நீங்க கட்டளையிடுங்க அப்படிங்கிற செய்தியை சொல்றான். மூசா நபி பயப்படுறாங்க. அல்லாஹ் அற்புதங்களை எல்லாம் கொடுக்கிறான். ஃபிரௌனுடைய சபைக்கு போறாங்க. போகிற நேரத்துல ஃபிரௌனுக்கும் மூசா நபிக்கும் இடையில் நடைபெற்ற உரையாடலை நீங்கள் குர்ஆனில படிச்சு பார்த்தா ஃபிரௌன் சொல்லுவான், மூசாவே நீங்க எனக்கு வந்து நான் தான் வந்து இஸ்ரவேல் மக்களை விடுதலை பண்ணணும், அல்லாஹ் வணங்கணும்னு சொல்றீங்களே அப்படின்னா நீங்க யார்? ஃபிரௌனுடைய பார்வையிலிருந்து பாருங்க. ஃபிரௌன் யாரு? தன்னை கடவுளாக சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு நபர், தனக்கு நிகரா எதிர்த்து வரத்துக்கு ஆளே இல்லைங்கிற இடத்துல இருக்கிற ஒரு ஆள். இன்னைக்கு சாதாரணமா ஒரு சின்ன பொறுப்பு, சீஃப் மினிஸ்டர் பொறுப்பா இருந்தாலும் பிரைம் மினிஸ்டர் பொறுப்பா இருந்தாலும் 5 வருஷம் தான் ஆட்டம். 5 வருஷத்துக்கு அப்புறம் தேர்தல் வந்து மக்கள் நம்மளை தேர்ந்தெடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சா எல்லா பொறுப்புல இருக்கிற ஆளுக்கும் பயம் வரும்ல. வார்டு கவுன்சிலர் இன்னைக்கு என்ன போடு போடுறாங்க? வார்டு கவுன்சிலர் விடுங்க, கவுன்சிலருடைய கணவன்மார்கள் என்ன போடு போடுறாங்க?
மனைவி தான் கவுன்சிலர், ஆனா தானே கவுன்சிலர் மாதிரி. அப்ப 5 வருஷம் தான் பொறுப்பு. 5 வருஷத்துக்கு அப்புறம் மக்கள் நம்மளை தேர்ந்தெடுக்கலன்னா ஒண்ணு இல்லைன்னு தெரிகிற மக்களும் கூட அந்த 5 வருஷத்துல என்ன பேச்சு பேசுறாங்க. ஆனா ஃபிரௌனுடைய நிலையை எடுத்து பாருங்க, அவனை எதிர்க்கிறதுக்கு இன்னும் 200 வருஷம் ஆனாலும் வரத்துக்கு ஆள் கிடையாது. ஏன்? தன்னுடைய சமுதாயத்தில் இருக்கிற எந்த சமுதாயத்தால் தனக்கு பாதிப்பு வரும் என்று நினைத்தானோ அந்த சமுதாயத்தினுடைய ஆண் பிள்ளைகளை எல்லாம் மாறுகை மாறுகால் வாங்கினான், கொலை செய்தான். எதிர்த்து வரதான ஆண்கள் வருவாங்களா? மாறுகை மாறுகால் போடு வெட்டு கொல்லு. இன்னும் 10 தலைமுறை கடந்தாலும் எதிர்த்து வரத்துக்கு ஆள் இல்லைங்கிற இடத்துல இருக்கிற ஃபிரௌனுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்? 5 வருஷம் ஆட்சி பண்ற சாதாரண ஆட்சியாளருக்கு எவ்வளவு அகங்காரம் இருக்கும் என்றால் 10 தலைமுறைக்கு நான் தான் ராஜான்னு சொல்ற ஃபிரௌனுக்கு எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஃபிரௌனுடைய சபைக்கு போய் மூசா நபி சொல்றாங்க, அல்லாஹ் மட்டும்தான் வணங்கு. யா ஃபிரௌன் இன்ன ரசூலுமி ரப்புல் ஆலமீன், அகிலங்களையும் படைத்த அல்லாஹ்விடமிருந்து நான் வந்திருக்கிறேன், அல்லாஹ் மட்டும் வணங்கு, இஸ்ரவேல் மக்களை விடுதலை பண்ணு. இப்படின்னு அவன் எதை வைத்து அரசியல் செய்கிறானோ அதையே பண்ணாதான்னு மூசா நபி சொன்னா. ஃபிரௌனுடைய இடத்துல இருந்து நீங்க மூசா நபியை பாருங்க, ஃபிரௌனுடைய இடத்துல இருந்து மூசா நபியை பார்த்தா எந்த அந்தஸ்துல மூசா நபி இருப்பாங்க? ஃபிரௌன் கேட்கிறான், மூசாவே நீங்க யாரு? உங்களை நாம ரொம்ப கீழானவரா பாக்குறோம். நீங்க யார் தெரியுமா? நான் இருக்கிற இடத்துக்கும் நீங்க யார் தெரியுமா? நீங்க ரொம்ப கீழே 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 அடிமட்டத்துல ஒரு ஆளை வச்சா அந்த மாதிரி கீழானவராக நான் உன்னை பாக்குறேன். நீங்க வந்து எனக்கு அறிவுரை சொல்றீங்களா? ஃபிரௌனுடைய அந்தஸ்துக்கு அவன் எப்படி எதிர்பார்ப்பான்? உண்மையிலேயே அல்லாஹ் இறைவன் சொன்னா ஏத்துக்குவோம், ஆனா ஒரு மலக்கு வந்து சொல்லட்டும், முகம்மது இவரு மூசா வந்து சொன்னாலும் ஏத்துக்க முடியாது அப்படின்னு தனக்கு நிகரா உட்கார்ந்து பேசணும்னா கூட ஒரு மலக்கை எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஆட்சி ஃபிரௌன் கிட்ட இருந்துச்சு. அவன் என்ன நினைச்சான், மூசா நபிய ரொம்ப கீழேன்னு பார்த்தான். ஆனா இதை பார்த்திருக்கணும். ஃபிரௌன் உண்மையில அவன் கிட்ட நினைக்கிற சொல்ற அளவுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லாம இருந்துச்சா? இருந்துச்சு. செல்வாக்கு இல்லாம இருந்துச்சா? இருந்துச்சு. படைபலம் இல்லாம இருந்துச்சா? இருந்துச்சு. பொருளாதாரம் இல்லாம இருந்துச்சா? எல்லாமே இருந்துச்சு. உண்மையில கம்பேர் பண்ணி பார்த்தா மூசா நபியை விட பல நூறு மடங்கு எல்லா விதத்திலையும் சிறந்தவனாக ஃபிரௌன் இருந்தான். அப்படிப்பட்ட சிறப்பை அல்லாஹ் ஃபிரௌனுக்கு கொடுத்திருந்தானே, அதை ஃபிரௌன் எப்படி பார்த்தான்? மூசா நபி நீங்க கீழே அப்படின்னு பார்த்துட்டு, ஆனா நம்ம எப்படி பார்த்திருக்கணும் தெரியுமா? நம்ம கிட்ட பெரிய பொருளாதாரம் இருக்கலாம், ஆட்சி அதிகாரம் இருக்கலாம், பதவிகள் இருக்கலாம், ஆனா அல்லாஹ் கிட்ட இருந்து வஹி மூசாவுக்கு தானே வந்திருக்கு. நம்ம கிட்ட பெரிய பொருளாதாரம் இருக்குங்கிறதுக்காக நமக்கு வஹி வந்துடலையே, நமக்கு ஒண்ணும் அல்லாஹ் பேசலையே, நம்ம எங்கேயோ இடத்துக்கு போறோம் நம்மள அல்லாஹ் ஒரு நாள் அழைச்சி நம்ம கிட்ட இந்த கட்டளையை சொல்லலையே, நம்ம யார கீழானவங்கன்னு பாக்குறோமோ அவருக்கு தானே அல்லாஹ் சொன்னான், அதனால அவர் சொல்றதை கேட்போமே அப்படின்னு கேட்டுக்கணும் தானே.
என்ன கேட்டான்? உங்களுக்கு தங்க காப்பு இருக்குதா, நகை இருக்குதா, பணம் இருக்குதா? ஒண்ணுமே இல்லை, நீ கீழே இப்படின்னு மூசா நபியை தாழ்த்தி பேசினானே. இன்னைக்கு ஃபிரௌனையும் மூசா நபியை ஒப்பிட்டு பார்த்தால் யார் சிறந்தவர் என்று நாம் சொல்லுவோம். எல்லாம் இருந்துச்சு, எல்லாம் இருந்தாலும் கூட இன்னைக்கு ஃபிரௌன் யார்? தாழ்ந்தவன். எதுவுமே இல்லைன்னா அந்த நேரத்துல மூசா நபி கிட்ட மூசா நபி யார்? சிறந்தவர், நமக்கெல்லாம் ஏற்றுக்கொள்கிற ஒரு தூதர். உலகத்துல இனி கடைசி கியாமத் நாள் வரைக்கும் மூசா நபியை பற்றி சொல்லும் போது அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய சாந்தி அவருக்கு ஏற்படுத்தும் என்று எல்லா முஸ்லிம்களும் அவருக்காக பிரார்த்தனை செய்து கொண்டே அவருடைய பேரை சொல்லுவோம். ஆனா ஃபிரௌனுக்கு அப்படி சிறப்பு இருக்குதா? ஒரு காலத்துல இருந்துச்சு. அந்த சிறப்பை எப்படி பயன்படுத்தினா, நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் அப்படின்னு பிறரை இழிவாக கருதினா அதன் காரணமாக கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ் அவனை இழிவுபடுத்தி விட்டான். ரசூலுல்லாஹ் காலத்துல எடுத்துக்கோங்க, நபிகளார்ட்ட கேட்டாங்க, இப்ப காலு மாலிஹாத ரசூல், இவர் என்ன தூதரா? வயாக்குலு தாம் யம்ஷி பில் அஸ்வாக், நம்மை போல கடை வீதிகளுக்கு வருகிறார், வியாபாரம் செய்கிறார். இவருக்கு ஒரு வானவர் இறக்கப்பட்டிருக்க கூடாதா? ஒரு வானவர் வந்து இவரோடு இந்த மார்க்கத்தை சொல்லி இருக்க கூடாதா? மேலும் சொன்னாங்க, இவர் எங்களோடு ஒரு வெட்ட வெளிக்கு வரட்டும், நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நேரத்திலேயே இவர் நேராக வானத்துக்கு செல்லட்டும், கீழே வரும்போது ஒரு வேத புத்தகத்தோடு வரட்டும், அப்படி வந்தால் இவரை தூதர் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நேற்று வரைக்கும் எங்களோடு இருந்துட்டு இன்னைக்கு தூதர்னா ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு தானே இழிவா பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு ரசூலுல்லாஹ்வோட நிலைமை என்ன? சொன்னவர்கள் யாருன்னு அட்ரஸ் ஆகுது இருக்கா? யாரெல்லாம் ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை சொன்னா, சொன்னவனுடைய பெயர் என்ன, சொன்னவனுடைய கோத்திரம் என்ன, சொன்னவனுடைய குலம் என்ன, அவனுக்கு என்ன அந்தஸ்து இருந்துச்சு, அட்ரஸ் இல்லாத ஆளாக இழிந்தவர்கள் மாறி போனார்கள். யார் வந்து இன்னொரு நபரை இழிந்தவர்கள் என்று பார்த்தார்களோ அவங்களை எல்லாம் அல்லாஹ் அட்ரஸ் இல்லாமலே ஆக்கிவிட்டான். நூஹ் நபி காலத்துல இப்படித்தான் சொன்னாங்க. நூஹ் நபி காலத்துல நூஹ் நபி பிரச்சாரம் செய்யும் போது நூஹ் நபி காலத்தில் வாழ்ந்த பிரமுகர்கள் சொன்னார்கள், நூஹே, உம்மையும் உம்மோடு உம்மை பின்பற்றி கொண்டிருக்கிற நபர்களையும் நாங்கள் தாழ்ந்தவர்களாகவே பார்க்கிறோம். எங்க அளவுக்கு இருக்கிற கண்ணியவான்களும் பிரமுகர்களெல்லாம் உங்களோட இல்லையே, உங்களோட இருக்கிற ஆளெல்லாம் யாரு? சமுதாயத்துல ஒதுக்கப்பட்டு இழிவானவராக தாழ்ந்தவராக நாங்க யாரையெல்லாம் பார்த்தோமோ அவங்களையெல்லாம் உங்களோட நீங்க சேர்த்து வச்சுக்கிட்டு அந்த மார்க்கத்தை எங்களையும் வர சொன்னா நாங்க வருவோமா அப்படி நூஹ் நபி சமுதாயம் கேட்டாங்களே. இன்னைக்கு நூஹ் நபியோட சிறப்பு என்ன? சொன்னவனுடைய அட்ரஸ் என்ன? சொன்னவன வரலாற்றுல காணும், எந்த பதிவுகள்லையும் காணும். அது போல இன்றைக்கு நமக்கு எல்லா சிறப்புகளும் இருக்கலாம். இப்படி யாரெல்லாம் அட்ரஸ் இல்லாம போனானோ எல்லாருக்குமே சிறப்பு இருக்கத்தான் செஞ்சு.
சைத்தானுக்கு சிறப்பு இருக்கத்தான் செஞ்சது, ஃபிரௌனுக்கு இருக்கத்தான் செஞ்சது, நபிகளாரை கேலி செய்தவர்களுக்கு இருக்கத்தான் செய்தது, நூஹ் நபி காலத்துல வாழ்ந்த பிரமுகர்களுக்கு இருக்கத்தான் செய்தது. இருந்ததோட வச்சுதான் அல்லாஹ் அழிச்சான். யாருக்கெல்லாம் இருந்துச்சோ அவங்களை அழிச்சிட்டு யாரையெல்லாம் இழிந்தவர்கள் என்று சொன்னார்களோ அவர்களை எல்லாம் உயர்த்தினான். இன்றைக்கு நம்மிடத்துல சர்வ சாதாரணமாக இந்த வார்த்தையை வெளிப்படுத்துவோம். அவன் ஒரு ஆளுன்னு அவனை மட்டும் நீங்க பேசுறீங்களா? அவன் ஒரு ஆளுன்னு அவன்கிட்ட நீங்க யோசனை கேட்கிறீங்களா? அவர் ஒரு ஆளுன்னு அவரை மசூரா கூப்பிட்டு இப்படி கேட்போம். ஏன் நான் எனக்கு தெரியும், அவனுக்கு தெரியாது. அப்போ இந்த சிந்தனைக்கு அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருளுக்கு நன்றி செலுத்தாமல் எனக்கு தெரியுங்கிற சிந்தனையோட நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் அல்லாஹ் நம்மையும் அழிப்பான். அழிச்சதோட மட்டும் இல்ல, யாரை இழிவாக கருதணுமோ நம்முடைய கண்களுக்கு முன்னால் அவரை உயர்த்தி காட்டுவான். அப்போ ஒரு மனுஷனா இருந்து யோசிச்சு பார்த்தா எப்படி இழிவான நிலைக்கு ஒரு மனிதன் சென்று விடுவான். அப்ப அந்த நிலை வரக்கூடாது என்றால் நம்ம இடத்துல இருக்கிற பண்புகள்ல இரண்டாவது மோசமான ஒரு பண்பு பிறரை இழிவாக கருதுகிற ஒரு பண்பு. பிறரை இழிவாக கருதிவிட்டால் நம்முடைய அறிவும் வளராது, நம்முடைய எந்த வகையிலும் நம்முடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றிக் கொள்ளவும் முடியாது. பிறரை இழிவாக கருதும் போது அவரை அல்லாஹ் உயர்த்தி நம்மை தாழ்த்தி விடுவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப முதல்ல நம்ம பார்த்த ஒரு தீய பண்பு, பிறரை பற்றி பேசும்போது நாம் பயன்படுத்துகிற வார்த்தைகளில் கவனமற்று இருக்கிறோம். அப்ப பிறரை பற்றி பேசினால் அந்த வார்த்தைகளை கவனமாக ஒவ்வொரு சொற்களையும் கவனத்தோடு உச்சரிக்கக்கூடிய நபராக, நல்ல செய்திகளை பேசக்கூடிய நபராக, பிறர் குறித்து எந்த தவறான கருத்துக்களையும் பேசிவிடாத நபராக இருக்க வேண்டும். எனவே தவறான செய்திகளை பேசுகிற, புறம் பேசுகிற, அவதூறு பேசுகிற, தவறான சிந்தனை ஏற்படுத்தும் வகையில் இருக்கிற சொற்களையும் தெரிந்து கொள்ளுகிற நபராக நாம் இருக்க வேண்டும். இது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, பிறரை இழிவாக கருதுவதிலிருந்து நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். இந்த இரண்டு பண்புகள் இல்லாம இன்னும் ஏராளமான பண்புகள் இருக்கு, பல பண்புகள் இருக்கு. அதுல ஒப்பிடுதலும் ஒரு பண்பு. ஒருத்தரை இன்னொரு நபரோட ஒப்பிடுவோம், அவன் எப்படி இருக்கான், அவன் எப்படி இருக்கான் பாரு அப்படிங்குவோம். அது நம்ம யாரு ஒப்பிடுறோமோ அவருக்கே ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும். அப்போ இப்படி நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளுகிற, நம்மை பாவங்களிலிருந்து தடுக்கிற, சொர்க்கத்திற்கு செல்ல விடாமல் தடுக்கிற, நரகத்தின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கிற ஏராளமான பண்புகள் நாம பாவம்னு தெரிஞ்சிக்காத பண்பு இருக்கு. என்னைக்காவது நம்ம இதை பாவம் உணர்ந்திருக்கோமா? சாதாரணமா ஒரு அவனை பத்தி பேசாதீங்க, அவன் ஒரு ஆள் அப்படின்னு சொல்றத பாவம்னு நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோமா? அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்றத ஒரு பாவம்ங்கிற அந்தஸ்துல வச்சு நம்ம பார்த்திருக்கோமா? அவனை ஓங்கி அடிச்சா அது பாவம்னு விளங்கி இருக்கிறோம். அவனை பொது வழியில அசிங்கப்படுத்தினா பாவம்னு விளங்கி இருக்கிறோம். பிறகு யாரை இழிவாக கருதுறோமோ, யாரை பிடிக்கலையோ அவரை பற்றி அவதூறு பேசுறதோ புறம் பேசுறதோ பாவம் என்று அறிந்திருக்கிறோம்.
சின்ன சின்ன இது போன்ற விஷயங்களை பாவம் இறங்கி இருக்கிறோமா? அப்போ இந்த பண்புகளை நாம் விலக்கிக் கொண்டு அதிலிருந்து விடுபட்டு வாழ்கிற பொழுதுதான் நாளை சொர்க்கம் செல்லுகிற வாய்ப்பு நமக்கு ஏற்படும். இல்லை என்றால் நாம் அல்லாஹ்வுக்காக எவ்வளவு நோன்பு நோற்றாலும் எவ்வளவு தொழுதிருந்தாலும் எல்லா தொழுகைகளும் பாழாக்கப்பட்டு நாளை மறுமையில ஆரம்பத்தில் சொன்ன செய்தியை போல முஃப்லிஸாக ஆக்கப்படுகிற ஒரு இழிவான சூழல் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழலிலிருந்து தற்காத்துக் கொள்ளக்கூடிய மக்களாக, நல்ல பேச்சுகளையும் சீர்படுத்த வேண்டிய பண்புகளையும் சீர்படுத்திக் கொண்டு வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்குவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழுகைக்கு பிறகு இஷா தொழுகை.